ஹலோ உறவுகளே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மார்னிங் எந்திரிச்சோன்னையும் கத்திரிக்காய் கொண்டு வந்தாங்க, வீட்டுக்கே கொண்டு வந்திருந்தாங்க. கத்திரிக்காய் வாங்கிட்டு என்ன சமைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. கத்திரிக்காய் வாங்கிட்டு என்ன சமைக்கலான்னு யோசித்தா என்ன பண்ணுறது? கத்திரிக்காயை பார்த்தோன்னே நல்லா ஃப்ரெஷ்ஷாக குட்டி குட்டியாக இருந்தது. எனக்கு அதை பார்த்தோன்னே ஞாபகம் வந்தது வந்து கத்திரிக்காய் கறி செய்யலான்னு ஞாபகம் வந்தது. உடனே கத்திரிக்காய் கறி செய்ய தேவையானதெல்லாம் எடுத்து செய்ய ஆரம்பித்தாச்சு. அது எப்படி செய்கிறதுனா, 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கணும், 4 தக்காளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், தக்காளி வெங்காயத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். லெமன் சைஸில் புளி ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் கத்திரிக்காயை நாலாக வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் அதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெயை கம்மி பண்ணிவிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினோடனேயுமே அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு, அதுக்கப்புறம் வரமிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெயில் வணக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் எடுத்து இதில் போட்டு கிளறி விட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு சூப்பரான கத்திரிக்காய் கறி ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கி அப்புறம் வந்து ஃபைனலாக என்னென்ன செஞ்சோம்னா, கத்திரிக்காய் கறி, ரசம், மோர் மிளகா, அப்பளம், அப்புறம் வந்து பச்சை மாங்காய் ஊறுகாய். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். அப்புறம் நியூ இயருக்கு எல்லோரும் எங்கே போனீங்க, என்னென்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நியூ இயர் எப்படி போச்சு, என்னென்ன ரிசல்யூஷன் எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். நான் எந்த ரிசல்யூஷனும் எடுக்கலை. ஏன்னா ரிசல்யூஷன் இப்போ எடுப்போம், அப்புறம் வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ண மாட்டோம், அப்புறம் எடுக்கலையேங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்ருக்கு. நான் எந்த ரிசல்யூஷனும் எடுக்கலை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் விட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு பபுள் கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பபுள் கன் வந்து இன்னும் யூஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பபுள் கன்னில் கொஞ்ச நேரம் பபுள் விட்டு விளையாண்டுருந்தோம். பபுள் கன்னை வந்து வீடியோ எடுத்திருக்க பபுள்ஸ் வர்றதை, ஆனால் பபுள் நல்லா தெரியுதான்னு தெரியல, வீடியோவில் பாருங்கள். நம்மளுக்கு எத்தனை வயசு ஆனாலும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ் வச்சு விளையாடணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாத்துக்குள்ளேயுமே கண்டிப்பாக ஒரு குழந்தைத்தனம் இருக்குது. அந்த குழந்தைத்தனம் வந்து வெளியே வரும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது. விளையாண்டதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு வந்து இருந்தது. அதை அறுத்து வேக வச்சு சாப்பிட்டோம். நல்லா நல்லா இருந்தது டேஸ்ட். எனக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துருந்தோம். வெளியே வந்து காக்காயும் மைனாவும் ஒரே சண்டை. மைனாவை கண்டு காக்கா பயந்துட்டு ஓடிடுது. இதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் வழக்கம் போல் ராமாயணம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நைட் டின்னர் சாப்பிட்டு தூங்க போயாச்சு.
அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.